இலங்கைக்கு வருகை தந்திருந்த இந்தியாவினுடைய வெளிவுகார அமைச்சர் அவர்கள் தமிழ் அரசியல் கட்சிகளையும் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார் இலங்கையினுடைய ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார் வெளிவுகார அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார் ஆனால் வடக்கு மாகாண கடற் தொழிலாளர்களுடைய பிரச்சனையும் எங்களுடைய வளமும் வாழ்வாதாரமும் அளிக்கப்படுகின்ற மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பாக வெளிவுகார அமைச்சர் பேசாமல் சென்றதும் இலங்கையினுடைய ஜனாதிபதியும் இது கலந்துரையாடாமல் சென்றதும் வடக்கு கடற்றொழிலாளர்களை பொறுத்தளவில் எங்கள் வேதனை அளிக்கின்றது கவலை அளிக்கின்றது இலங்கை அரசாங்கத்தினால் தொடர்ந்து நாங்கள் ஒடுக்கப்படுகிறோம் அல்லது வஞ்சிக்கப்படுகிறோம் எங்களுடைய பிரச்சனையை பற்றி ஏன் எங்களுடைய ஜனாதிபதி பேசவில்லை வடக்குக்கு வந்து எங்களுக்கு அபிவிருத்தி வேண்டாம் எங்களுடைய கடலும் எங்களுடைய வாழ்வாதாரமும் அதிலே காப்பாற்றப்பட வேண்டும் அதனை இனியாவது பிரதமர் அதாவது இந்திய பிரதமர் வரும்போதாவது பேசி எங்களுக்கு ஒரு சுமூகமான தீர்வை எட்ட வேண்டும் ஜனாதிபதி எங்கென்ற கருத்தை மதிக்கவில்லை என்றால் மீனவர் என்ன தீர்வு இறங்குறது தானே வீதியில் இறங்குற போது போலீஸ் அதிபருக்கும் சரி வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான போலீசாரை நாங்கள் வேண்டுகிறது நாங்கள் ஜனநாயகமாக தார்மீகமாக கேட்கிற உரிமையை ஜனாதிபதி மறைக்கும் போது ஜனாதிபதி இலங்கைக்கு வட மாகாணத்துக்கு வரும்போது நாங்கள் போராட்டம் செய்ய வேண்டிய அல்லது எங்களை ஜனாதிபதிக்கு எதிராக வீதிக்கு இறங்குற செயல்பாட்டை ஜனாதிபதியும் செய்யக்கூடாது இது தமிழ் எம்பிமார் வந்து எங்களுடைய பிரச்சனையை கவனம் செலுத்துவது குறைவு என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் அதற்குரிய நேரம் பரிந்தனைக்கும் கலெக்டர் சமூக காத்திருக்கும் என்ற செய்தியை நாங்கள் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொல்லுகின்றோம்